Hello friends, welcome to Reva's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன் தாங்க. அது நம்ம பழனியில் இவ்வளோ அட்டகாசமான ஒரு சாரீ கடை, கடையிலங்க கடல்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் வெரைட்டி வெரைட்டியாக சூப்பர் சூப்பர் டிசைனில் இருக்குங்க. அடடா, இவ்வளவு நாள் நம்மளுக்கு இது தெரியாமல் போயிடுச்சே அப்படிங்கிற அளவுக்கு அந்த சாரீ கலெக்ஷன் இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்குதுங்க. ஒவ்வொரு சாரியும் பார்க்க பார்க்க அவ்வளோ அட்டகாசமான கலெக்ஷனில் வச்சுருக்காங்க. மோனோ காட்டன்லேருந்து கரிஷ்மா காட்டன் வரைக்கும் அவ்வளோ கலெக்ஷன் இருக்குதுங்க. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு ரேட்டில் தரமான ரேட்டில் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. த்ரீ ஃபிஃப்டிலேருந்து, அதாவது முந்நூற்றம்பது ரூபாயிலிருந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சாரீ இருக்குதுங்க. காலேஜ் பொண்ணுகள்லேருந்து நம்ம ஒர்க்குக்கு போகிறவங்க வரைக்கும் அழகாக நீட்டாக சூப்பராக காட்டன் சாரீஸ் வந்து நம்ம வியர் பண்ணிக்கலாம். சாரீனா யாருக்கு தாங்க பிடிக்காது? அது நமக்கு ரொம்ப, எனக்குன்னா ரொம்ப ஃபேவரெட்டுங்க. நம்ம கட்டுறமோ கட்டலையோ சாரீ வந்து அழகழகாக எடுத்து வச்சுப்போம். அந்த மாதிரி கலெக்ஷனில் பிரமாதமாக இருக்குது. இவங்களே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி அழகாக டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்து ஒவ்வொரு சாரியும் அட்டகாசமாக பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்க பார்க்க ஒவ்வொன்றையும் இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. நான் போயிட்டு ஒவ்வொரு சாரியும் நான் மேலே எடுத்து எடுத்து போட்டு பார்த்தேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது வந்து கலர் வந்து லைட்டு பிங்க் கலர் மாதிரி உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும்னு தெரியல. சின்ன சின்ன ஃப்ளவர் ரோஸ் மாதிரி போட்டு பிரமாதமாக இருந்துச்சு. எல்லா எல்லா சாரீலேயுமே உங்களுக்கு வித்து ப்ளவுஸோடு இருக்குதுங்க. த்ரீ டி மாடல்லேருந்து கரிஷ்மா காட்டன், மோனோ காட்டன் அந்த மாதிரி ரொம்ப பிரமாதமான கலெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரியும் நீங்கள் வந்து செட் சாரீ எடுக்கணும் அப்படின்னா கூட உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் சொன்னீங்கன்னா ஒரே மாதிரி சாரீ கலெக்ஷனும் உங்களுக்கு உடனே பண்ணி கொடுத்துருவாங்க. அழகாக நீட்டாக நீங்கள் யூனிஃபார்ம் சாரீ மாதிரி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குதுங்க. பத்து பதினஞ்சு வருஷமாக இந்த கடை நம்ம பழனிக்குள்ளே இருக்குது. இவங்க மூணு தலைமுறையாக அந்த கடையை வந்து வச்சுருக்காங்க. அவங்க தாத்தா, அப்பா, இவங்க இவங்க மா பேரன் பண்ணிகிட்ருக்கா பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதனுடைய கடை அட்ரஸ் எல்லாமே ஃபுல் டீட்டெயிலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் போயிட்டு ஒரு சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை மொத்தமாக நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட போய் நீங்கள் வந்து எடுத்து பண்ணலாங்க. தரமான ப்ரைஸ்லேயே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. பாருங்கள், நிறைய சாரீ நான் எடுத்து எடுத்து போட்டு பார்த்தேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்கை ப்ளூ கலரில் பாருங்கள், கரிஷ்மா காட்டன் தான். ஒரு சின்ன சின்ன கோபுரம் மாதிரி டிசைன் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. த்ரீ டி மாடலில், அதாவது நிறைய பேர்த்துக்கு பார்டர் வித்தவுட் பார்டரோடு கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரியும் சாரீ இருக்குது. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் கட்டுற மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணுற மாதிரி சாரீஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க.
இந்த சாரீ பாருங்கள், பார்டர்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. லைட் சிமெண்ட் கலர் வித்து பிளாக்கில், கருப்பு கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது க்ரீன் கலர் பார்க்குறக்கே ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. க்ரீன் வித்து ஆரஞ்சு பார்டரோட ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் இதில் ப்ளவுஸும் இதில் எல்லா சாரீலையுமே நமக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. லைட் பிங்க்கு, ப்ளூன்னு சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு சேரீலையும் பத்து கலர் அஞ்சு கலர் வந்து நம்மளுக்கு காட்டுறாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்குறக்கே சைனிங்காக எந்த சாரீ எடுக்கிறது எந்த சாரீ விட்டது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. கடை வந்து நமக்கு நாலு ரோட்லேருந்து மில் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதில் பக்கத்தில் வந்து குமரன் டிபார்ட்மெண்ட் இருக்குது பழனியில். அதுக்கு பக்கத்தில் கருப்பட்டி, நெல்லை கருப்பட்டி காஃபின்னு சொல்லி இருக்குங்க. அந்த சந்தில் போயிட்டு போனீங்கன்னா அஞ்சாவது கடை தான் முத்து ஃபேப்ரிக் கலெக்ஷன் சொல்லிட்டு இது குடோன் மாதிரி வச்சுருக்காங்க. அவ்வளோ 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 சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. ஒவ்வொன்றையும் பொறுமையாக நமக்கு கூட்டிகிட்டு போய் காமிச்சு டெஃபினேஷனும் கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு சாரியும் பாருங்களேன். போச்சம்பள்ளி சாரின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நிறைய எடுத்திருந்தாங்க. இதில் நானும் நாலஞ்சு சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. அந்த சாரியும் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்டுறேன். அதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். காலேஜ் போகிற பொண்ணுங்களுக்கு வந்து அழகழகாக வித விதமாக கட்டிட்டு போகிறதுக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குதுங்க. ஃபங்க்ஷன் சாரியை நம்ம வியர் பண்ணிட்டு போகலாம். ரெகுலர் ஆஃபீஸ் வேருக்கும் வியர் பண்ணுற மாதிரி சாரீஸ் எல்லாமே பிரமாதமாக அழகாக இருக்குது. இதில் பாருங்கள், லைட் வெந்தய கலர் வித் க்ரீன் பார்டரோட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு சிலருக்கு வந்து சின்ன பார்டர்லேருந்து பெரிய பார்டர் வரைக்குமே இருக்குது. சின்ன பார்டர் வேணுனாலும் சின்ன பார்டரில் நம்ம எடுத்துக்கலாம். பெரிய பார்டர் வேணும்னாலும் பெரிய பார்டர்லேயும் சாரீஸ் எல்லாமே காட்டுறாங்க. இவ்வளோ நாள் நமக்கு பழனியில் இந்த கடை இருக்கிறதே தெரியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன்லி சாரீ மட்டும்தான் அவங்கக்கிட்ட இருக்குது. சாரீ காட்டுறாங்க. நிறைய சாரீஸ் நிறைய வெரைட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், க்ரீன் கலரில் க்ரீன் வித்து கோல்டன் பார்டரில் முந்தி பாருங்களேன், ஒயிட் காம்பினேஷனோட ரொம்ப நேவி ப்ளூ அந்த காம்பினேஷன் கலந்து வந்திருக்குங்க. இவ்வளோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரியும் பார்க்க பார்க்க ஒன்றுக்கு ஒன்று ஆசையாக இருந்துச்சுங்க. எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படிங்கிறதே தெரியலை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். இதுதான் த்ரீ டி மாடல் மாதிரிங்க, வித்தவுட் பார்டரோட பெரியவங்க எல்லாத்துக்குமே கட்டுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மரூன் வித்து வந்து க்ரீன் காம்பினேஷனில் இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸு கலர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரிங்க. இதில் பார்டர் வந்து இருக்காது. சின்ன சின்ன ஃப்ளவர் மாதிரி டிசைன் போட்டு கொடுத்துருந்தாங்க. பக்கம் அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சுங்க அது ரெண்டு காம்பினேஷன். இது வந்து கொச்சம்பள்ளி கொச்சம்பள்ளி சாரீஸ் வந்து பார்க்குறக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. லைட் பிங்க் கலர் ஷேடோட வித்து பிளாக்கில் முந்தி கொடுத்து அதுலேயே ப்ளவுஸும் இருக்குது. ரீசனபிள் ப்ரைஸில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது கரிஷ்மா காட்டனுங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள், சின்ன சின்ன பூ மாதிரி போட்டு ஷைனிங்காக நல்ல பட்டு சாரீ லுக்கில் வந்து பிரமாதமாக இருந்துச்சுங்க. ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்துடுது. மோனோ காட்டன் அந்த மாதிரி சாஃப்ட் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய நிறைய சாரீஸ் வச்சுருக்காங்க. இது வந்து மோனோ காட்டனுங்க. சாஃப்டாக இருக்குது. பெரியவங்க எல்லாருமே கட்டிக்கலாம். காலேஜ் போகிறவங்க வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப லைட், ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள். இது வந்து பல்லு முந்தி வந்து முன்னாடி இருக்கிறது. இதுலேயே ப்ளவுஸும் வித்து ப்ளவுஸும் இருக்குதுங்க. எல்லா சாரீலையுமே உங்களுக்கு ப்ளவுஸோடவே வந்துடுது. பாடி ஃபுல்லாகவே நம்மளுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன புட்டாவாக போட்டு கொடுத்துருக்காங்க. பிளா கருப்பு கலரும் வெந்தயம் கலரும் சேர்ந்து கலந்த மாதிரிங்க. நீங்கள் செட் சாரீலாம் வேணும் அப்படின்னாலும் உடனே நம்ம ஆர்டர் பண்ணாலும் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து ஒரே மாதிரி கலெக்ஷனில் பத்து சாரீ வேணும்னாலும் நமக்கு உடனே பண்ணி கொடுத்துட்றாங்க. இல்லை நீங்கள் சின்னதாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் போய் எடுக்கலாம். ஏன்னா ஓனாக அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி நிறைய கலெக்ஷன்ஸோடு நிறைய டிசைன்ஸோடு நமக்கு பண்ணி கொடுக்குறாங்கங்க. இந்த பொங்கலுக்கு நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா த குறைவான விலையில் போய் நீங்கள் எல்லாத்துக்குமே ஃபேமிலியில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸுக்குமே எடுக்கலாம். கண்டிப்பாக ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். இது வந்து பெய்ட் ப்ரொமோஷனோ எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. நான் வந்து சொந்தமாக நான் வந்து ஓகே எடுக்கலான்ட்டு போனேன். பார்க்கும்போது சாரீஸ் எல்லாமே ஒன்று அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. நானும் இந்த நாலு சாரீ எடுத்திருக்கேங்க. இப்போ நான் காட்டியிருக்கிற சாரீ எல்லாமே நான் எடுத்திருக்கிற சாரீ தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சரி ஓகே, நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். விலையும் குறைவான விலையில் தரமான பொருளாக இருக்குது. நம்ம ஒரு வீடியோவை எடுத்து போடலான்னு சொல்லி தான் நம்ம எடுத்து உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கோம்.
பட்டு சாரீஸ் எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கங்க. அது எல்லாமே ஒவ்வொரு வெரைட்டிலையும் பத்து பத்து சாரீஸ் அந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஒரு டைம் விசிட் பண்ணிவிட்டு பொங்கலை சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுங்கள். Thank you.